இன்று கூடாரவல்லி அப்படின்ற கூடாரை வென்ற கோவிந்தா அப்படின்ற பாட்டை.
திரு ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்களே, கௌரவ தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நம் அனைவரின் மதிப்புக்குரிய தலைவர் திரு கே எம் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் எங்களுக்கெல்லாம் மூத்தவர் பேராசிரியர் டாக்டர் திரு வணங்காமுடி அவர்களே, எங்களுக்கு பல விதத்தில் அறிவுரை வழங்கிக் கொண்டிருக்கும் ஐயா திரு சுபாஷ் அவர்களே, சோபா நிறுவனங்களின் வினாவினார்கள், உலகத்திலே என்ன நிரந்தரமான விஷயம் அப்படின்னு. அதுக்கு சைவ பெரியவர்கள் வந்து உலகத்தில் நிரந்தரமான விஷயம் மூணு விஷயம். ஒன்று வந்து இறைவன் பதி, அடுத்து மனிதர்களாகிய நம்முடைய ஆன்மா பசு என்பார்கள், அதற்கு அடுத்தாற்போல் பாசம் என்பார்கள். சைவ பெரியவர்கள் பதி, பசு, பாசம் மூன்றே நிரந்தரமான விஷயம். இது போக வேறு எந்த விஷயமும் நிரந்தரமானதல்ல, அனைத்தும் தற்காலிகமானவை. இறைவன் இருக்கிறார், ஆன்மாக்களாகிய நாம் இருக்கிறோம். அந்த பாசத்தின் உருவாக எத்தனையோ வாய்ப்புகள் இருந்தாலும் நம் ஒசூர் மண்ணை தேர்ந்தெடுத்து பல பத்தாண்டுகளுக்கு முன்னால் ஒரு நல்ல ஒரு கம்பெனியை வளர்க்க வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு அவருக்கு ஒரு சரியான உறுதுணையாக ஐஎன்டியூசி யூனியன் மூலியமாக நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா திரு கே எம் அவர்கள் அவர்களுடன் பிரயாணித்திருக்கிறார். வாகனம் என்பது ஒரு முப்பதாயிரம் வாகனங்கள் தேவை என்று கணக்கு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்று கூறுவார்கள் அந்த கணக்கு. அப்போது ஐயா அவர்கள் வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடிட்டாங்க. ஐயா அவர்கள் மத்திய மத்திய அரசிடம் வேண்டினார்கள். அவ்வாறு அவர்கள் கோரிக்கை வைக்கும்போது கூட நம்முடைய தலைவர் அவர்கள் உடனிருந்திருக்கிறார்கள். அப்படி முப்பதாயிரம் வாகனங்கள் நம் நாடு பூரா தேவை என்ற தருணத்தில் ஒரு கம்பெனியான TVS மோட்டார் கம்பெனி மாத்திரம் அறுபதாயிரம் வாகனங்களை தயாரிக்க வேண்டும் என்று அனுமதிக்காக கேட்டிருந்தார்கள். வாகனம் என்பது பயணிப்பதற்காக மட்டுமல்ல, இந்த டிவிஎஸ் நிறுவனம், டிவிஎஸ் நிறுவனத்தின் வாகனம் பலர் பலருடைய வாழ்க்கை பயண மேம்படுத்தியிருக்கிற இந்த ஒரு அருமையான ஒரு தருணத்தில் இங்கே வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று கூறி இந்த விழா சிறப்பாக நடைபெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மண்ணிலே வளர்த்தவர்கள், அதன் சார்பாக இன்றைக்கு பல்வேறு புகழ்களை அடைந்தவர்கள் எல்லாம் நினைவு கூர்ந்திருக்கிற வகையிலே நாங்கள் எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் மக்களுடைய பணிகளிலே சிறந்து சேவை செய்த உரியவர்களுக்கெல்லாம் நம் மக்கள் சார்பிலே பாராட்டு விழா எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இன்றைக்கு நம்முடைய டிவிஎஸ் நிறுவனத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய அமரர் சி சீமா அவர்களுடைய நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தை இங்கு இன்றைக்கு இங்கு நாம் எங்கள் மக்கள் எங்கள் சார்பிலே எங்களுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதற்காக இந்த சிறிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தோம். ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நேரத்திலே அந்த நிறுவனத்திற்காக பல நிறுவனங்கள் போட்டி போட்டு இடம் வாங்கும் என்று இருந்த காலத்திலே யாரும் பகிர்ந்து கொள்ள வராத காரணத்தினாலே எனக்கு ஞாபகம் சரியாக இருக்கும் என்று சொன்னால், ஆங்கில பத்திரிகையிலே ஒரு விளம்பரம் வரும். Susuvadi, not in South Africa, near Bangalore, we are offering industrial estate, sites can be available, water facility, road facility என்று பல ஆங்கில நாளிதழ்களிலே வெளியிட்டு இன்றைக்கு சுமார் மூவாயிரம் ஏக்கராவிலே இந்த தொழிற்பூங்கா அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணகர்த்தாவாக இருந்தவர்கள் மதிப்புக்குரிய எங்களுடைய மேனாள் பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய சி எஸ் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே இந்த இடைத்தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெற்ற வரும்பொழுது அவர் நமது மக்களுக்கு சொன்ன வா வாக்கு, இந்த பகுதியை முன்னேற்றுவோம், பல்வேறு வசதிகள் இருக்கிற காரணத்தினாலே செய்வோம் என்று. அவருக்கு உறுதுணையாக இருந்தவர் முன்னாள் இந்திய ஆட்சி பணியுடைய மூத்தவர் எம்ஜி ராஜாராம் அவர்களை இந்த சிப்காட் நிறுவனத்திற்கு தலைவராக நியமித்தார்கள். இந்த அளவிலே பெரிதாக வளரும் என்று அவர் கனவு கண்டிருக்கிறதை நாம் இன்றைக்கு அவர் பார்க்கவில்லை, நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்தியாவிலேயே சுமார் முப்பதாயிரம் மோட்டார் மொஃபட் தான் தயாரிக்கும் என்ற நிலையிலே அவருடைய ஆட்சியிலே இந்திய அரசாங்கத்திடம் அவருடைய கேட்டது கோரிக்கை, நான் அறுபதாயிரம் வண்டியை உற்பத்தி செய்வேன் என்று. அப்பொழுது இருந்த மதிப்புக்குரிய வர்த்தக அமைச்சர், தொழிலாளர் தொழிலாளருடைய நண்பர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்கள் கேட்டாராம், என்னப்பா இது இப்படி போட்ட நீ எப்படி வளர்த்துவ, நான் செய்து காட்டுவேன் என்று சொல்லி அவர் தன்னுடைய இள அன்பு மகன் வேணு சீனிவாசன் அவர்கள் அவர்களிடையே ஒப்படைத்து, இன்றைக்கு எந்த பகுதியிலுமே நீங்கள் மஃபடெல்லாம் இல்லை, நம்ம ஊர் வண்டி, பால்காரன் ஆனாலும் சரி, விவசாயி ஆனாலும் சரி, அனைவருக்கும் அதை ஒரு இல்லத்திலே உருவாக்கக்கூடிய அளவிலே நம்முடைய பகுதியிலே தயார் செய்து இன்றைக்கு நம்ம வண்டி என்ற அளவிலே பல்வேறு வகையிலே முன்னேற்றம் கொண்டு இன்றைக்கு அகில உலகத்திலேயே பல்வேறு நிறுவனங்கள் இவர்கள் துவக்கி இரண்டு சக்கர வாகனங்களிலே முத்திரை பதிக்கிறார்கள் என்று சொன்னால் அன்றைக்கு அந்த பெரியவர் அவருடைய கனவு, அவருடைய நீண்ட தொலைநோக்கு பார்வையைத்தான் நாம் இன்றைக்கு நாம் பாராட்ட வேண்டிய கடமையிலே இருக்கின்றோம். திரு ஆர் கே ஷஹானி அவர்களும் இந்த பகுதியிலே வந்து மோட்டார் வாகனத்தை உற்பத்தி செய்வதிலே தன்னிறைவு காட்டினார்கள். அன்றைய காலத்திலே இருந்த பிரிட்டிஷ் லேலண்டிலே அதை இந்தியாவுக்கு கொண்டு வந்தவர்களே அவர் ஒரு முன் முதன்மையானவர். ஆகவே அவருக்கும் நாங்கள் விழா எடுக்க இருக்கிறோம். அதுபோல பல்வேறு காலகட்டங்களிலே இன்றைக்கு முதன் முதலிலே இந்த தொழிற்பேட்டையிலே ஆரம்பித்தவர்கள் பிரிமியர் காஸ்டிங்ஸ் பேரண்டப்பள்ளியிலே, எல்ஃபோர்ட்ஸ் ஃபவுண்ட்ரி ஒசூர் நகரிலே, திருமலை எலக்ட்ரானிக்ஸ் நம்முடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முத்துக்கவுண்டர் அவர்களுடைய இதிலே துவங்கப்பட்டது. இப்படி பல்வேறு வகைகளிலே நம்முடைய சிறு சிறு தொழிலங்கள்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணிலிருந்து எழுபத்தி ஏழு வரை பயணித்து அதற்கு பின் ஒரு உச்சகட்டத்தை அடைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கெல்லாம் காரணமான தொழிலாளர்களை தொழிலாளர்களையும் தொழிலாளர்களை வாழ வைக்கக்கூடிய தொழிலதிபர்களையும் பாராட்டி இந்த விழாவிலே நாங்கள் மகிழ்ச்சி கொள்கிறோம். என்றைக்கும் நாங்கள் எல்லாம் நன்றி மறவாதவர்கள், நன்றி மறவாதவர்கள் ஓசூர் பகுதி மக்கள் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. ஆகவே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எங்களெல்லாம் சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய நண்பர்களுடைய ஒரு உத்வேகமாக இருக்கக்கூடிய எல்லா வகையிலும்.
உன்னாலே பிறந்தோம், உன்னாலே வளர்ந்தோம், உன்னாலே பெருமை பெற்று உலகத்தில் வாழுகின்றோம். அகம் நீ, புறம் நீ, எம் ஆருயிரும் நீ, எங்கள் முகம் நீ, முகவரி நீ, முடியாத புகழும் நீ. தமிழுக்கு வணக்கம். நன்றி பகர்கிற நல்ல தலைமை ஐயா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். அவருக்கு துணையாக இருக்கிற பெருமாள் மணிமேகலை நிறுவனத்தினுடைய தாளாளர் ஐயா குமார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். மேடையிலே இருக்கிற மாநகராட்சியினுடைய தொலைபேசியிலே பேசுகிறார். உடனே அந்த தாய், என்னடா மகனே, குரல் குறைந்திருக்கிறதே, சளி பிடித்திருக்கிறதா, உடல் சரியில்லையா என்று அந்த தொலைபேசி அழைப்பிலேயே தெரிந்து கொள்கிறார். எந்த கல்லூரியிலும் போய் அந்த தாய் எம்பிபிஎஸ் படிக்கவில்லை. வானம் கருத்திருக்கிறது, மழை வரப்போகிறது, மேலே மாடியிலே வத்தல் காய போட்டிருக்கிறார்கள். வீட்டிலே இருக்கிற பாட்டி மழை வரப்போகிறது, முதலே போய் வத்தலை எடு என்று சொல்கிறார்களே, அந்த தாய் எந்த வானிலை ஆராய்ச்சி மையத்திலும் படிக்கவில்லை. ஒரு ஆடு மேய்ப்பவன், அறுபது ஆடுகள் இருக்கிறது, ரெண்டு ஆடுகள் சளி பிடித்திருக்கிறது. உடனே அந்த சளி பிடித்த ஆடை கொண்டு வந்து அதற்கு வைத்தியம் செய்கிறான். அந்த மேய்ப்பவன் எந்த வெட்டினரி காலேஜிலும் போய் படிக்கல. இரவு சாப்பாடு உடம்புக்கு ஒத்து வராது, என்று சொல்லிக் கொடுத்தார்களே சித்தர்கள். அந்த சித்தர்கள் எந்தும் மைக்ரோ பயாலஜிலாம் போய் படிக்கல.
தலைவர் சொன்னார், ஹொசூர் ஒரு சில வருடங்களுக்கு முன் தூங்கிக் கொண்டிருந்தது என்று என்று சொன்னார். இப்பொழுது டிவிஎஸ் கம்பெனி இந்த தூங்கிக் கொண்டிருந்த நகரத்தை தூங்கா நகரமாக மாற்றிவிட்டார்கள். மூன்று ஷிஃப்ட், எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த டிவிஎஸ் கம்பெனிக்குள் நாம் சென்றாலும் ஏதோ ஒரு வெளிநாட்டில் இருப்பது போன்ற உணர்வு நமக்கு வருகிறது. அவ்வளவு சுத்தமாக இருக்கு, எல்லாமே திட்டமிட்டபடி நடந்து கொண்டிருக்கிறது. ஏதாவது ஒரு தொழிலாளிக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் என்றால் உடனடியாக விடுதி நிலையில் கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்கிறார்கள்.
அப்படி பாலிஷ் போட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த மேலதிகாரி என்ன சொல்றாரு, அழகிரின்னு ஒரு மேனேஜர், இன்றைக்கும் ஒருத்தர் பெரியவர் நினைவு கூர்ந்தார். அந்த அழகிரின்ற மேலாளரை அனுப்பிச்சு எப்படியாவது மகாராஜாவை கொஞ்சம் சுற்றி காமிச்சு நேரத்தை கொஞ்சம் தள்ளுப்பா அப்படின்னார். உடனே இவர் மகாராஜாவோட ஃபேக்டரியை சுற்றி பார்க்குறாரு. போயிட்டு இருக்கும்போது மகாராஜா பேச்சு கொடுக்குறாரு, ஏம்பா தண்ணியில் வந்து அம்மிக்கல்லை போட்டால் மிதக்குமா மூழ்கிடுமாப்பா? உடனே மேலாளரை பார்க்குறாரு. மேலாளர் கையை கட்டிக்கிட்டு என்ன பதில் சொல்கிறான்னு பார்க்குறாரு. சமூகம் என்ன நினைக்குதோ அதுதான் சரி அப்படிங்கிறார். உடனே அவருக்கு ஆச்சரியம், சரின்னு சொல்லிட்டு இப்படி போகிறாரு. இல்லைப்பா முழுகிடும்பா அப்படின்னா, சமூகம் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்றாராம் அழகிரி. அதுக்குள்ளே காரை வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அப்போ அவர் என்ன சொன்னார்னா அந்த பெரியவர், அந்த காலத்தில் அந்த மாதிரி மே அந்த மேலாளர்கள் கூட ஒரு வாடிக்கையாளரை ஹேண்டில் பண்ணுற விதம் அந்த அளவுக்கு ஒரு மென்மையாகவும் தன்மையாகவும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய.
வணக்கத்திற்கும் போற்றுதலுக்குரிய என்னை ஆளாக்கிய என் குடும்ப குடும்ப ஒருவராக என் தந்தை ஸ்தானத்திலிருந்து நீங்கள் என்ன என்னை என்னை இந்த நகருக்கும் இந்த ஊருக்கும் ஏன் எங்களுடைய உறவினர்களுக்கும் எனக்கு என்னை ஆளாக்கி அடையாளப்படுத்திய வணக்கத்திற்குரிய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் கே எம் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை சொல்லி, மேடையில் வீற்றிருக்கிற ஜான் பாஸ்கோ பள்ளி தாளாளர் அன்னை அன்னை அவர்களே, மரியாதைக்குரிய குமார் சார் அவர்களே, மரியாதைக்குரிய பொங்கல் என்பது பொங்கலுடைய இலக்கணமும் அதுதான். உழவன் அவனுக்கு உதவி செய்த, உழவுக்கு உதவி செய்த அந்த மாடுகளுக்கும் சூரியனுக்கும் இயற்கைக்கும் நன்றி செலுத்துகின்ற விழாவாக பொங்கல் கொண்டாடப்படுகிறது.
உலகத்தில் அடையாளப்படுத்திய, இந்த நகருக்கு பெருமை சேர்த்திய ஒரு நிறுவனம் என்றால் அது TVS. TVS வந்து நான்லாம் தலைவருடைய ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னே, இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னே ட்ராவல் பண்ணேன். நான் படிக்கின்ற காலத்திலேயே தலைவரோடு நான் வந்து பேசுகின்ற பழகுகின்ற வாய்ப்பை பெற்றேன். அப்பொழுதெல்லாம் அவர் இந்த ஊருக்கு வந்து டிவிஎஸ் இந்த TVS company உட்பட பல கம்பெனிகளில் என்னை போன்றவர்களை வந்து வேலை வாய்ப்பு பெற்று தந்தவர்.
இன்று நாம் நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். களி, கம்பளி, குளிர் என்ற மூன்று மட்டும்தான் ஒசூருக்கு அடையாளமாக இருந்த இந்த குக்கிராமத்தை இந்தியா முழுவதும் அறிகின்ற வகையில் இப்பொழுது நாம் விழா எடுத்துக் கொண்டிருக்கிறோமே, அவர்தான் இந்த ஒசூரை வெளி உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினார். ஆக அத்தகைய அவருக்கு இன்று நாம் நன்றி திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதை போல அந்த நன்றி விழாவை நடத்தக்கூடிய இன்றைய தலைவர், ஒசூருடைய தலைவர் கே ஏ மனோகரன் அவருக்கும் நாம் நன்றியை செலுத்திக் கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் தமிழை இந்த ஒசூரில் வளர்த்தவர் அவர். ஒசூர் தமிழ் வளர்ச்சி மன்றம் என்கின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தமிழ் பேசினாலே அடி என்கின்ற நிலையில், தமிழ் பேசினாலே உதை என்கின்ற நிலையில் இருந்த அந்த ஒசூரில் தமிழை பேசக்கூடிய ஒரு துணிவை தந்தவர் நம்முடைய தலைவர் மனோகரன் அவர்கள். டேராப்பு தோட்டத்தோடு, டேராப்பு தான் ஒசூருக்கு அப்போது அடையாளமாக இருந்தது. இன்று டேராப்புவை எந்த சிறுவனும் பார்க்கவில்லை. எந்த குழந்தையிடத்திலாவது டேராப்பு என்று கேட்டால் தெரியுமா? தெரியாது. ஆனால் அன்று ஒசூருக்கு சிரிப்புதித்த டேராப்பு தோட்டத்தோடு, விற்காத பனி படர்ந்த நிலங்களோடு விளங்கிட்ட தண்டனையாம் ஊராம் என்றே. இந்த ஒசூர் தண்டனை ஊரு, தவறு செய்ததெல்லாம் டிரான்ஸ்பர் பண்ணக்கூடிய ஊராக இந்த ஒசூர் அப்பொழுது இருந்தது. விளங்கிட்ட தண்டனையாம் ஊராம் என்றே கற்றவர்கள் மிக குறைந்த ஓசூர் மண்ணை கடல் கடந்த நாடுகளும் அறியும் வண்ணம் பெற்றதொரு பெருமையினை சுந்தரம்தான் பெற்ற மகன் சீனிவாசன் தந்தார் நன்றாய். கால் கண்டிட்டார் பேருந்தை சுந்தரம்தான். மதுரையில் முதல் முதலாக பேருந்தை விட்டவர் அவருடைய தந்தை சுந்தரம். கால் நடந்த மக்கள் தாம் அமர்ந்து செல்ல கண்டிட்டார் பேருந்தை சுந்தரம்தான். கால் இரண்டை போல இரு சக்கரத்தில் கண்டடித்தார் வாகனத்தை சீனிவாசன். பால் போல சாமானிய மக்கள் கூட பயன்படுத்தும் வகையினிலே.
விலையமைத்தார். ஆள் போல தழைத்தின்று ஓசூர் தன்னில் அவரிட்ட தொழிற்சாலை ஒளிரின்று. சீனிவாசன் பெற்ற மகன் வேணுவாலே சிறப்பாக தொழிற்சாலை வளர்ச்சி காண தேனி போல மக்கள் எல்லாம் குவிய ஓசூர் திகழ்கிறது குட்டி இந்தியாவாகின்று. ஏனியாக டிவிஎஸ் தான் ஓசூர் தன்னை ஏற்றிவிட மாநகராய் விரிந்த நின்று மாணிக்கம் போலவரை வாழ்த்துவோமே, மகத்தான வேணுவை நாம் வாழ்த்துவோமே என வாழ்த்தி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஐயா அவர்களே, குமார் ஐயா அவர்களே, மேடையில் அமர்ந்துள்ள சான்றோர்களே, திரளாக கலந்து கொண்டுள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் ஓசூர் அனைத்து குடியிருப்போர் நலச்சங்க கூட்டமைப்பின் சார்பாக முதற்கண் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அங்கே குறிப்பிடும்போது மரியாதைக்குரிய மனோகரன் ஐயா அவர்கள் சி சுப்பிரமணியத்தை குறிப்பிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுன்னு நினைக்கிறேன், இந்திரா காங்கிரஸ் அப்பொழுது அந்த கட்சி பிரிந்த நேரம் சி சுப்பிரமணியம் அவர்கள் அமைச்சராக வேண்டும். அதற்காக இந்த இந்த கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியை தேர்ந்தெடுத்தார்கள் அந்த காலகட்டத்தில். அப்படி கா அந்த காலகட்டத்தில் தேர்ந்தெடுக்கும் பொழுது அவர் இங்கே வந்திருக்கும் பொழுது இந்த பகுதி முழுவதும் அவர் சுற்றி பார்த்து இந்த பகுதியில் வந்து ஒரு தொழிற்சாலைகள் வந்தால்தான் சரியாக இருக்கும் என்பதற்காக தான் அன்றைக்கு முடிவெடுத்து இந்த பகுதி அவர் தான் வந்து இந்த தொழிற்சாலைக்கு வித்திட்டவர் என்று சொன்னால் சி சுப்பிரமணியம் அவர்கள் தான். ஏன்னா அப்போ நாங்கள்லாம் சிறுவர்களாக இருந்தோம். சி சுப்பிரமணியம் அவர்களுக்கு வாக்கு சேகரிப்பதற்காக அன்றைக்கு கலைஞர் ஆட்சியில் இருந்த பொழுது எம்ஜிஆர் அவர்கள் இங்கே வந்தார். நினைவிருக்கும் நான் நினைக்கிறேன், பல பேருக்கு நினைவிருக்கலாம். எம்ஜிஆர் வந்து இந்த பகுதி முழுவதும் சுற்றி திரிந்து சி சுப்பிரமணியம் அவர்களுக்கு வாக்கு சேகரித்து சென்ற காலங்கள்லாம் உண்டு. அப்போ சி சுப்பிரமணியம் அவர்கள் வாக்கு சேகரிக்க வந்த காலகட்டங்களில் எங்களை போன்ற சிறு கிராமங்களாக இருந்த பகுதியில் கூட உத்தரப்பள்ளி என்ற கிராமத்துக்கு அவர் வந்தார். அந்த எம்ஜிஆர் அவர்கள் வரும்பொழுது அப்போல்லாம் இங்கே சரியாக கூட்டம் இருக்காது. அப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பல பேருக்கு அவ்வளோ அவர் மேலே ஈடுபாடு கிடையாது அந்த காலகட்டங்களில். உத்தரப்பள்ளி வரும்போது என்னுடைய எங்களுடைய வீட்டு முன்பாக அவர் வந்தார். என்னுடைய தந்தையார் வந்து நின்று எதுக்கும் ஒரு மாலை செய்து போட்டு பார்க்கலாமே அப்படின்றதுக்காக அந்த சாலையில் நின்றுட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா தான் கட்டி கொடுத்தாங்க. சும்மா சாதாரண ஒரு மாலை தான் அது. வச்சு காத்துட்டு இருந்தார். புரட்சித் தலைவர் எங்கள் அப்பாவை பார்த்தோன்னே கீழே இறங்கிட்டார். யாருக்கும் சொல்லலை செய்யலை, அவரே இறங்கிட்டு அந்த மாலையை வாங்கிட்டு போனார். இது ஏன் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னாக்கா, அப்படி சி சுப்பிரமணியம் அவர்களுக்கு கொண்டு வந்தவர் அந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சுடப்பட்ட நாள் இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருடம் பன்னிரெண்டாவது தேதி மாலை ஐந்து மணிக்கு எம் ஆர் ராதாவோட சுடப்பட்டு அவர் தன்னைத்தானே.
அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு தொழில் அமைப்புன்னா என்ன, இந்த மூணுத்தையும் ஒரு ஜஸ்ட் ஒரு டென் டென் செகண்ட்ஸ் பார்க்கலாம். ஒரு லீடர் அப்படின்னா நான் இந்திரா காந்தியினுடைய எக்ஸாம்பிள் நான் எடுத்துக்கிறேன். என்னுடைய பாட்டி இறக்கும்போது வந்து அவங்களுடைய வயசு வந்து ஹண்ட்ரட், நூறு வயசு. இந்திரா காந்தி இறக்கும்போது அவங்களுடைய வயசு வந்து தொண்ணூற்றி எட்டு. தொண்ணூற்றி எட்டு வயசு ஒரு ஒரு பாட்டி, ஒரு கிழவி, ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆள். இந்திரா காந்தி இறந்து போன அன்னைக்கு செய்தி வந்து நாங்கள் சொல்லலை. ஆனால் அவங்க எப்படியோ தெரிஞ்சுட்டாங்க. தெரிஞ்சுட்டு அவங்க விருப்பமாக சாப்பிட்ற காஃபி, ஒரு நாளைக்கு மூணு காஃபி சாப்பிடுவாங்க. நாலு நாள் சாப்பிடல, அழுதுகிட்டே இருந்தாங்க. எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இந்திரா காந்தி வந்து எங்கேயோ ஒரு தமிழ்நாட்டில் எங்கேயோ குக்கிராமத்தில் இருக்கிற ஒரு தொண்ணூத்தெட்டு வயதினுடைய கிழவியை வந்து ஒரு இம்பேக்ட் பண்ண முடியும்னா அது லீடர்ஷிப் என்ன என்ன அதனுடைய இம்பேக்ட் என்னன்றது தெரியும். இதை கொஞ்சம் எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி நம்மளுடைய தலைவர் கே ஏ மனோகரனை வந்து நம்ம பார்க்கணுன்னா, நான் அவரை த சந்தித்தது வந்து நைன்டீன் எயிட்டி நைனில். இன்றைக்கி கூட நான் வேறு எந்த தலைவரையும் நான் பார்க்கல. அது வந்து அந்த மாதிரி வந்து நான் என்னால் முடியல, பார்க்க பார்த்து ரிலேட் பண்ணிக்க முடியல எங்களால். இது வந்து அவர் வந்து டிவிஎஸ் மக்கள் வந்து டிவிஎஸ் பீப்புள் வந்து அவருடைய நிறுவனர்களுக்கு வந்து விழா எடுக்கலாம். ஒரு மக்கள் எடுக்கணும் அப்படின்றது வந்து, அதாவது மக்கள் விழாவாக பண்ணணும் அப்படின்ற ஒரு இது வந்து ஒரு திங்கிங் வந்து எப்படி எங்களுக்கு த வந்து ஒரு க எங்கள் தலைவர் கே மனோகரனுக்கு இருக்குது அப்படின்னா வந்து இது வந்து அதை வந்து அவருடைய விஷன் காட்டுது, அவருடைய தீர்க்க தரிசனத்தை வந்து நமக்கு வந்து காட்டுது. இதை வந்து மக்களை வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு சந்தர்ப்பம், அதாவது வந்து ஒரு சீமா ஒரு ஸ்ரீனிவாசன் மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை வந்து ஒரு விழாவாக எடுத்து பண்ணுறதுன்றது வந்து நமக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம். இந்த பாக்கியத்தை அமைச்சு எங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு இண்டஸ்ட்ரி ரெப்ரசன்டேட்டிவாக நாங்கள்லாம் இப்போ பேசணும் அப்படின்றதுக்கு வந்து ஒன்று கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த எங்கள் தலைவர் கே மனோகரன் அவர்களுக்கு வந்து எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
K A Manoharan sir, K A மூணு எழுத்து, பிஎம்சி பக்கத்தால் இருக்காங்க அவங்களும் மூணு எழுத்து, டிடிகே மூணு எழுத்து. மூணு எழுத்துக்கு என்ன பெருமைன்னு தெரியல, நல்ல பெருமையாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம் கேட்கும்போது. சில இப்போ ஒருத்தர் ஒரு ஸ்பீக்கர் சொன்னார், டிவிஎஸ் ஃபிஃப்டியை டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நான் வச்சுருந்தேன், அது கம்பெனிக்கு நான் எழுதி இருபத்தஞ்சி வருஷமாக வச்சுருக்க பெருமை இருக்கிறதுனால எனக்கு நீங்கள் ஒரு நல்ல விழா கொண்டாடணும்னு சொல்லியிருக்கார் இல்லையா? அப்போ அந்த முதலாளி என்ன சொன்னார், பிஸ்னஸ் ஓரியன்ட் இல்லையா, வியாபாரம்னு வரும்பொழுது நீ என்னப்பா ஒரே வண்டி இருபத்தஞ்சி வருஷம் வச்சுருந்தா எனக்கு எப்படி வியாபாரம்னு வருத்தப்பட்டார் இல்லையா? இவர் என்ன சொல்லியிருக்கலாம், என்னுடைய மனசில் பட்டது, சார் அந்த பைக்கோட பேர், மோப்பட்டோட பேர் டிவிஎஸ் ஃபிஃப்டி, நான் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான் வச்சுருக்கேன், இன்னும் ஃபிஃப்டி இயர்ஸ் வைக்க போகிறேன் சார், நான் அது மாதிரி நான் மெயின்டைன் பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிற அளவுக்கு கூட பதில் சொல்லியிருக்கலாம்.
ஸோ எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோம்? டிவிஎஸ் வரும்பொழுது டி is timeliness. எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க டைம்லினஸ். We பார்த்தீங்கன்னா வெராசிட்டி, அசர்ட்டிவ்னஸ். அவங்க பண்ணுற ப்ராடக்ட் எல்லாமே அசர்ட்டிவ்னஸ், எதுலையுமே தப்பு கண்டுபிடிக்க முடியாது. எப்படி இருந்தாலும் அவங்க சரி பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச வாடிக்கையாளர் திருப்தி தான் அவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. Veracity of இந்த பிஸ்னஸ். அண்ட் எஸ்ங்கிறது டிவிஎஸ்ல சிஸ்டமேட்டிக், ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக பண்ணுறவங்க ஃபேக்ட்ரி நடத்துகிறதாகட்டும், இல்லை மார்க்கெட்டிங் ஆகட்டும், இல்லை சர்வீஸ் ஸ்டேஷன் ஆகட்டும், ஆஃப்டர் சேல் சர்வீஸ் ஆகட்டும், டிவிஎஸ்ஸை பீட் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. நானும் நைன்டீன் எயிட்டி த்ரீல சார் சொன்ன மாதிரி இந்த பக்கம் வந்த போது கம்பெனிகளே கிடையாது. பிஎம்சி அப்போ தான் ஆரம்பிச்சது. அப்புறம் டிவிஎஸ் வந்தது, டிடிகே வந்தது, லேலண்ட் வந்தது, கார்பரண்டம், இது மாதிரி ஒரு ஒரு ஃபேக்ட்ரியாக வந்தது. எம்ஜிஆர் பீரியடில் ஆரம்பிச்சது நைன்டீன் செவன்டி த்ரீல. வளர்ந்துட்டே வந்துருக்குன்னா அதுக்கு ஃபவுண்டேஷன் போட்டவங்க டிவி அமரர் டிவி ஸ்ரீனிவாசன் அவர்கள். அவங்களுடைய பெருமையை சொல்லிகிட்டே இருக்கலாம். இன்ஃபேக்ட் இங்கே இருக்கிறவங்கள சில பேர் கூட டிவிஎஸ் எம்ப்ளாயியாக இருக்கலாம், இல்லை இங்கே டிவிஎஸ் ஸ்டாஃப் கூட இருக்கலாம். பட் அவங்களாம் சேர்ந்து கொண்டாடுறதுக்கு பதில் மக்கள் கொண்டாடுறாங்க பார்த்தீங்களா, அந்த பெருமை கே ஏ மனோகரன் சார் அவர்கள் தான் சார். வந்து குவாலிட்டி is important. குவாலிட்டியை தப்பவே முடியாது அவங்களால. குவாலிட்டிக்கும் காம்ப்ரமைஸே கிடையாது. அவங்களுடைய அட்டென்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட் பேங்க்லலாம் ஒரு கவுண்டரில் போய் நின்றுருந்தீங்கன்னா ப்ளீஸ் அதில் எழுதியிருப்பாங்க. ரொம்ப பழைய காலத்தில் அந்த ஒரு வருஷம் இருந்தது, please do not allow your attention to be diverted from the business. You have to transact at the counter while awaiting your turn to be attended to அப்படின்னு வரும். உங்களுடைய அட்டென்ஷன் வந்து கவுண்டரில் இருக்கணும், மற்றவங்களை டிவியேட்.
ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா, பஞ்சாப சிந்து குஜராத்.
கொஞ்சம் அகலமா அப்படியே அப்படியே இந்த பக்கம் பாருங்க, பாருங்க அப்படியே.